தேசிய மக்கள் சக்தியின் ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்கவின் வெற்றிக்காக ஏற்பாடு செய்யப்பட்ட பிரசார கூட்டம் இன்று கலேவெலையில் நடைபெற்றது.
අපි තමුන්නාන්සේලා එක සහතිකයක් දෙන්නම්. ඕගොල්ලෝ අප කෙරෙහි තබන විශ්වාසය
நீங்கள் எம்மீது வைத்துள்ள நம்பிக்கைக்கு சிறிய அளவிலேனும் குந்தகம் ஏற்படாது என்ற வாக்குறுதியை இந்த சந்தர்ப்பத்தில் வழங்குகின்றேன். நாட்டிலுள்ள திருட்டை நிறுத்த வேண்டும் என்பதே அனைவரும் கோரிக்கையாக அமைந்துள்ளது. நாட்டை மேம்படுத்துவதாயின் திருட்டை ஒழிக்க வேண்டும். திருட்டு அற்ற அரசாங்கத்தை யாரால் அமைக்க முடியும்? சஜித் பிரேமதாசவால் அவ்வாறானதொரு அரசாங்கத்தை உருவாக்க முடியுமா? தன்னால் திருட்டை நிறுத்த முடியும் என கூக்குரலிட்டுக் கொண்டிருக்கின்றார். அவரது வலது பக்கத்தில் கிரியெல்லவும் இடது பக்கத்தில் சுஜீவவும் இருக்கின்றனர். இப்படி பார்த்தால் அவரே தெரிவார். எனவே அவரால் ஒருபோதும் திருட்டை நிறுத்த முடியாது. மற்றொரு புறத்தில் தன்னிடம் சிறந்த அணியொன்று இருப்பதாக ரணில் விக்ரமசிங்கே கூறுகின்றார். அந்த சிறந்த அணியில் பிரசன்ன ரணதுங்க, ரத்தரன், மஹிந்தானந்த ஆகியோரே உள்ளனர். அவர்களே சிறந்த திருடர்கள். நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். திருட்டை நிறுத்த வேண்டியதே நாட்டு மக்களின் பல வருட கோரிக்கையாக உள்ளது. நீ என்னை காப்பாற்று, நான் உன்னை காப்பாற்றுகிறேன் என்பதே அவர்களின் அனைவரினதும் சித்தாந்தம். நன்றாக நினைவிற்கொள்ளுங்கள். நாட்டில் திருட்டை நிறுத்த வேண்டுமாயின், திருடப்பட்ட நிதியை மீளப் பெற்றுக் கொள்ள வேண்டுமாயின் தேசிய மக்கள் சக்தியின் அரசாங்கத்தினால் மாத்திரமே அதனை செய்ய முடியும்.
හොරකම් කරපු දේපල පවර ගන්න ඕන නම් ඒ ආණ්ඩුව ජාතික ජනබලවේගයේ ආණ්ඩුව විතරයි.